2026 தேர்தல் தமிழகத்திலே ஜெயிக்கப் போவது யார்? இந்தியா டுடே நிறுவனம் வெளியிட்ட அதிரடியான கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே 4 முனை போட்டி என்பது இருக்க போகிறது. அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகள் ஒருபுறம், திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் மற்றொரு புறமும், அதே போல தமிழக வெற்றி கழகம் என்பது புதிதாக களம் காண வந்திருப்பதால் தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் போல எந்த ஒரு நபருடன் கூட்டணி என்பது எதுவும் இல்லாமல் தற்சமயம் களம் காணுவதற்கும் அதே போல 234 தொகுதியிலும் வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய வேளையிலும் நமது சீமான் அவர்கள் இறங்கி இருக்கிறார். சரி, 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் தேர்தல் என்பது நடத்தப்பட்டால் யாருக்கு அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா, சி ஓட்டர் நிறுவனமும் இந்தியா டுடே நிறுவனமும் இணைந்து நடத்திய அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் தற்போது மக்களவைத் தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்புகளை சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதேபோல் தமிழ்நாட்டிலே 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தற்சமயம் நடத்தப்பட்டால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது என தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களிடம் இந்த இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய அதிரடியான கருத்து கணிப்பு முடிவுகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே 45% அதிமுகவிற்கு மக்கள் ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. திமுகவிற்கு 33% தமிழக வெற்றி கழகத்திற்கு 15% வாக்குகளும் தமிழக மக்கள் கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது இந்த இந்தியா டுடே நிறுவனத்தின் மூலமாக அதிரடியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் தேர்தல் நடத்தப்பட்டால் யாருக்கு உங்களுடைய வாக்கு என்பது இருக்கும், எந்த கட்சி அடுத்த ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 5 ஆண்டுகள் நன்றாக இருக்கும், ஆளும் கட்சியான திமுகவே வந்தால் நன்றாக இருக்குமா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்தால் நன்றாக இருக்குமா, அல்லது புதிதாக களம் இறங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வந்தால் நன்றாக இருக்குமா என நடத்தப்பட்ட அந்த அதிரடியான கருத்து கணிப்பிலே அதிமுகவிற்கு 45% மக்களும், அதேபோல் திமுகவிற்கு 33% மக்களும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 13% மக்களும் ஆதரவுகளை கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அதிமுக கைகளில் தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் திமுக ஆட்சியுடைய பிரச்சனைகள் என்பது மக்கள் மத்தியில் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னொரு புறத்திலே கொலை கொள்ளை பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, அது மட்டுமல்லாமல் நிறைய பிரச்சனைகள் என்பது தமிழக விலைவாசி உயர்வு முதற்கொண்டு அனைத்துமே தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழகத்துடைய கடன் எண்ணிக்கை என்பது கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடிக்கு மேல் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிற்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்றது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.